பாபாவின் சபையில் இரண்டு மனிதர்கள் வந்தார்கள். அவர்கள் பகவான் வருகிறாரா இல்லையா என்று சோதனை செய்வதற்காக. ஆனால் அவர்கள் பவித்ரதாவை தாரணை செய்யவில்லை. இருந்தாலும் பகவான் வருகிறாரா இல்லையா என்று பார்த்துவிட வேண்டும் என்று அவர்கள் இருந்தார்கள். குல்சார் தாதி அமர்ந்து வதனத்திற்கு சென்றார்கள். ஆனால் உடனடியாக வாபஸ் திரும்பி வந்துவிட்டார். பிரகாஷ்மணி தாதி மிகவும் ஆச்சரியத்துடன் கேட்டார்கள், பாபா ஏன் வரவில்லை என்று. அதற்கு குல்சார் தாதி பிரகாஷ்மணி தாதியை அழைத்து, இந்த சபையில் சில ஆத்மாக்கள் அமர்ந்திருக்கிறார்கள். அவர்களிடம் பவித்ரதாவின் தாரணை இல்லை. அவர்கள் எதுவரை போகவில்லையோ அதுவரை பாபா வரமாட்டார் என்று. உடனே தாதி கிளாஸில் அனௌன்ஸ்மெண்ட் செய்தார்கள், அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் உங்களால் இத்தனை ஆத்மாக்கள் பகவானுடைய சந்திப்பிலிருந்து வஞ்சிக்கப்படுகிறார்கள். எனவே நீங்கள் தயவு செய்து எழுந்து செல்லுங்கள். அவர்கள் வெளியே சென்றவுடன் தான் பாபா வந்தார். இதுதான் பகவான்.